இந்தியா பாகிஸ்தான் போர் விவகாரத்தில் மனிதம்தான் வெற்றி பெற வேண்டும் என நடிகை சிம்ரன் கருத்து தெரிவித்துள்ளார். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த நடிகை சிம்ரன், டூரிஸ்ட் ஃபேமிலி படம் தன்னுடைய முப்பது ஆண்டுகால சினிமா வாழ்க்கையில் மிக சிறந்த படம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரில் இறுதியில் மனிதம்தான் வெற்றி பெற வேண்டும் என தனது கருத்தை பதிவு செய்துள்ளார்.
ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா வெற்றி அடிச்சிருக்கு. அண்ட் குட் பேட் அக்லி கூட அஹ், திரும்பி பிரியாவை உருவாகியிருக்கு. So thank you so much என்னோட ஆடியன்ஸ் ஃபேன்ஸ்க்கு. என்னோட தேர்ட்டி இயர்ஸோட கரியரில் வந்து I think this is the best thing happen to me. இது வந்து I think it's a very difficult situation போய்கிட்டு இருக்கு. We must just uh, pray to God that everything should just be all right and uh, humanity தான் ஜெயிக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.